இன்றைக்கி காலையில் வந்து ஒரு பத்து மணி அளவில் வந்து நம்மளுக்கு தகவல் வந்ததுங்க. கழிப்பூற்றில் வந்து ஒரு வீடை வந்து எவிஷன் பண்ணுறதா, அதாவது Padur ஊரை சேர்ந்த நாகரான்றோட வீடு வந்து கழிப்பூற்றில் இருக்குது, படூருடைய பார்டரில். அது எவிஷன் பண்ணுறதா ஒரு தகவல் வந்தது. அது அது தகவல் அறிஞ்சு வந்து நாங்கள் எல்லாம் போனோம். அங்கே எங்கள் கிராமத்தில் இருந்த இப்போ என் பின்னாடி இருக்காங்க, அதை சேர்ந்து ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டோர் போனோம். போய் பார்த்தா ஒரு அவங்க நிறுத்த சொல்கிறோம், நிறுத்தவே இல்லை. எந்த இடிக்கிற அந்த இது நிறுத்தவே இல்லை. உள்ளே எல்லாம் வந்து பொருட்கள் எல்லாமே இருக்குது. முன்னறிவிப்பு வந்து அவங்களுக்கு கொடுத்ததா சொன்னாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், இன்றைக்கி ஒரு நாள் டைம் கொடுங்க, அவங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க. ஒரு வீடை வந்து திடீர்னு எல்லா பொருளும் இருக்குது, அந்த வீடை வந்து முன்னறிவிப்பு கொடுத்துருந்தாலும் இன்றைக்கி அவங்க இன்னொரு ஒரு நாள் டைம் கேட்குறாங்க. அதனால வந்து நீங்கள் டைம் கொடுங்க சொன்னால், ஆனால் அந்த Highway Department இருந்தவங்க அதுக்கான அனுமதி தெரிய தராமல் ரொம்ப வேகமாக ஒரு இன்றைக்கி ஒரு மனித உரிமை மீறல்ன்ற மாதிரி இன்றைக்கி அவங்க அந்த Highway Department நடத்துக்கினாங்க. அது தொடர்ந்து வந்து நாங்கள் இப்போ அங்கே வந்து ஒரு சாலை மறியல் அளவுக்கு ஒரு போராட்டம் நடக்க ஆரம்பிச்சது. போலீஸார் வந்து நம்மளை வந்து அழைச்சி வந்து இங்கே சத்திரத்தில் Kelambakkam சத்திரத்தில் வந்து குறைச்சிருக்காங்க.
கூட இல்ல சார். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போய்க்குதுங்க.
எங்க வீட்டான நாளா சொல்றாங்க.
ஒரு பிள்ளைங்க கூட வந்து வீட்டு வாசல் வீடு வாசல் இல்லை, எப்படி போய் இது மாதிரி இடிச்சு இடிச்சு பண்ணா எப்படி சார் சொல்லுங்க சார்?
அல்ல அதிகாரி அதிகாரின்னு வண்டி இட்டுன்னு வந்து முன்ன பின்ன சொல்ல என் பசங்க கரண்டே இல்லை.
நாங்க நியாயமா சொல்லுங்க.
நாற்பது வருஷமாக சார் இந்த ஊர்ல நாங்கள் தர மாட்டேங்கிறோம்.
ஒரு நோட்டு எடுக்கல, ஒரு புக்கு எடுக்கல, எதுவுமே எடுக்கல.
ரெண்டு பேரும் வேலையை
துணி
சோறு கூட குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு சோறு கூட எடுக்க முடியல.
இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்க. இந்த மாதிரி அநியாயம் அநியாயம் பண்றாங்க.
இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்க.
நான் வந்ததும் இடிக்க வந்துட்டாங்க. என் குழந்தைங்களுக்கு ஒரு ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட் கூட எடுக்கல சார். என் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருக்கு. நான் அந்த சர்டிஃபிகேட்டுக்கோசரம் நான் எங்க போய் தெரியுது? போலீஸ் என்ன அழுக்கா பூச்சி வண்டியில போட்டு சாத்திட்டாங்க சார்.
எங்க போய் நடுத்தெருவுல நிக்குது பிள்ளைங்க சொல்லுங்க? எல்லாம் ஸ்கூல் போய்க்குதுங்க.
அது இப்ப குழந்தைங்களுக்கு புக் எடுத்துட்டு வரணும் கூட என்ன உள்ள விடல சார். போலீஸ் என்ன போட்டு அடிக்கிறாங்க சார்.
ஒரு துணி எடுக்கல, நைட் எடுக்குதுங்க, நைட் எப்படி சார் சொல்லுங்க நீங்களா?
நான் நைட்டோட ஒரே ஒரு துணி இல்லை சார். என் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருக்கு. அதுக்கு வந்து மாத்தி ஒரு துணி இல்லை, ஒரு பர்த் சர்டிஃபிகேட் இல்லை சார்.
ஒரு குழந்தைங்க ஸ்கூல் போயிட ஒரு துணி எடுக்க வழி இல்ல. ஒரு இந்த போலீஸ்காரங்க வேற யாரு யாரு வண்டியில ஏறுன்றாங்க. எதுக்கு சார் இது மாதிரி பண்ணா? இச்சு நேரம் வந்து பொருள் எடுக்கிறதுக்கு கூட கேப் விடலாம் இல்ல, ஓட்ட கைட்டு கேப் விடுறாங்க. எங்களுக்கு பொருள் எடுக்க கேப் விட மாட்டாங்க. எப்படி சார் சொல்லுங்க?
சோறு கூட எடுக்க விடவே இல்லை. குண்டான கூட எடுத்துன்னு வந்து விட முடியல.
வைக்கிறதுக்கு கூட யானை இல்லை சார் எங்களுக்கு.
சோறு எடுக்கவும் முடியல. சோறு கிடக்குது. சோறு குழந்தைங்களுக்கு வைக்கணும்னா கூட உள்ள ரொம்ப அராஜகம் பண்றாங்க. படிச்சு ரொம்ப படிச்சு அராஜகம் பண்றாங்க.
ஒரே ஒரே ஒரு பொருள் எடுக்க விட்டுருக்கலாம்ல, ஒரே ஒரு
இந்த மாதிரி அராஜகம் பண்றதுக்காக படிக்க வச்சுக்கிறாங்க. ஏழை மக்களை ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க? நடுத்தர்ல நின்னு கிடக்குறாங்க. வண்டியில ஏறு வண்டியில ஏறுன்றாங்க. அதுக்காக படிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்களை வண்டியில ஏற்ற படிச்சுக்கிறாங்க. அதுக்காக நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிற அடிக்கிறாங்க. எங்களை அராஜகம் பண்றாங்க. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பளம் எங்களுக்கு. நூறு ரூபாய் சம்பளத்துக்கு நாங்க சாமான் எடுக்கிறோம். சாமான் எடுக்க கூடாதா? நூறு ரூபாய்க்கு சாமான் எடுக்க கூடாதா? சாமான் கூட எடுக்க விட மாட்டாங்க எங்களை. அப்ப நாங்க என்ன பண்றது? எப்படி நாங்க பொழைக்கிறது?
ஒண்ணுமே சொல்ல கூட இல்லை சார்.
ஒண்ணுமே சொல்லல எங்களுக்கு, எதுவுமே சொல்லல.
எடுன்னு கூட சொல்ல சார்.
திடீர்னு வண்டி நிக்க வச்சுட்டு இங்கிலீஷ்ல பேசுறாங்க.
வரேன்னு சொன்னாங்க, வரேன்னு மட்டும்தான் சார் சொன்னாங்க.
இங்கிலீஷ்ல பேசி இடிக்கிறாங்க.
இடிக்கிறேன்னு சொல்லவே இல்லை.
பேச வேணாம்
இதுங்களுக்கு tamil தெரியும், பேசினா
இடிக்கிறேன்னு
சொன்னாங்க.
புரியும்.
சொன்னதுக்கு அப்புறம் பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு விடுறேன்னு சொன்னா பொருளை எடுத்துக்கிட்டு மேல இருக்கிறோம் சார்.
இங்கிலீஷ் நாலேஜ் பேசுறாங்க.
வை வேணா நாங்க நாங்க விடுறோம்னு சொன்னோம். வீட்டை இடிச்சு நாங்க விடுறோம், வை நாங்க விடுறோம் தான் சொன்னோம்.
போலீஸ்காரங்க எங்களை மானாவாரியா பேசுறாங்க.
சார் இருக்கிறாங்க.
ரோட்டுக்காரர் கொடுத்தா உங்களுக்கு வை ரோடு நாங்க விடுறோம் தான் சொன்னோம். ஆனா அந்த கட்டின உடனே ஆயிடுச்சு.
அவங்க எவ்வளவு தூரம் எடுத்துக்கிறாங்களோ ரோடு வரைக்கும் எட்டோட சார்.
நியாயமா சார் நீங்க சொல்லுங்க, எங்க போய் சார் நாங்க நிப்போம்?
இந்த மாதிரி அண்ணா
ஒரு நாங்க கூலி
நாங்க இங்கிலீஷ்
காவா எடுக்கிறோம். நாங்கள் காவா கூட வந்து ஸ்ட்ரைட்டாக எடுக்கல, பாஸ் ஷேப்பில் வந்து எங்கள் வீட்டை மட்டும் இடிச்சுட்டு இந்த Church ஐ அடிக்கலை, டீ கடை அடிக்கல, அங்கே இருக்கிற வீடு எந்த வீடும் இடிக்கல, எங்கள் வீட்டை மட்டும் தான் இடிக்கிறாங்க. அது என்னன்னா காரணம் தெரியல. கேட்டால் என்னென்ன காரணம் சொல்கிறாங்க. ஹைவேஸ் வந்து ரோடு வந்து முட்டு சந்தில் முட்டுமா? ரோடு போட்டாலும் முட்டு சந்தில் வந்து சர்ச்சில் முட்டுது. நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு தேவையானது வரைக்கும் நாங்கள் தரோம். பத்து அடி, இருபது அடி, முப்பது அடி நாங்கள் தரோம். நீங்கள் எடுத்துக்கன்னா எனக்கு தேவையில்ல, என் வீடு ஃபுல்லாக இடிங்கன்ட்டு எங்கள் வீட்டை மட்டும் தான் குறி வச்சு இடிக்கிறாங்க. என் குழந்தைங்க போட்டு நாங்கள் அறுபது அடி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாலே எங்கள் அப்பா இங்கே இருந்திருக்கிறார்.
எவ்வளோ நாளா இருக்கீங்கம்மா?
நான் இங்கே தான் பிறந்தேன். அவங்க வந்து அராஜகம், போலீஸ் அராஜகம், ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து எங்கள் அவங்க என்ன சொல்கிறான்னு நாங்கள் சொல்கிறதுக்கு காதிலே வாங்கலை. அவங்க காலையில் வந்தாங்க, போலீஸோட வந்தாங்க, JCP வந்து இடிக்கிறாங்க. எதுக்காக இடிக்கிறாங்க? சரி, ஏற்கனவே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, போட்டாங்க, கேஸ் போட்டுக்கிறோம், நாங்களும் கேஸ் போட்டுக்கிறோம். அந்த கேஸ் பேப்பரை கொடுத்தா கூட அந்த கேஸ் பேப்பரை பார்க்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை. போ போலீஸ் தயாராக இல்லை. Highway டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு ஆஃபீஸர் வந்தாங்க, அவங்களும் தயாராக இல்லை. அவங்களுடைய எண்ணம் போல என் வீட்டை இடிக்கணும், அதுதான் அவங்களுடைய எய்ம்.
வீடு இடிக்கிறதுக்கான காரணத்தை சொல்லுங்கண்ணா.
வீடு இடிக்க வேண்டிய காரணம் வந்து ஹைவேஸுக்கு இந்த காவாக்காக காரணமே இல்லை. எங்கள் வீட்டுக்கு பின்னால் லேண்டு இருக்குது, அவனுக்கு லேண்டுக்கு இன்னொரு வழி இருக்குது. அந்த வழி எனக்கு பத்தாது, இந்த வழி எடுத்து கொடுத்தீங்கன்னா எனக்கு மெயின் ஆகிடும். அந்த மெயின் ஆகிடும்ன்றதுக்கோசம் அவர் பேர் ஏதோ சரி சம்திங் தெரியல, அவர் தான் எங்களுக்கு அது கேஸ் போடுறதே அவர் தான். இந்த காவா எடுத்து கொடுத்த சொன்னது அவர் தான். இந்த Highway டிபார்ட்மெண்ட்டில் அரவிந்த் சாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அரவிந்த் ராஜா, அரவிந்த் சாமியும். அவர் வந்து எங்களுக்கு முன்னால் வந்து கே முதல் கேள்வி, பின்னால் இருக்கிறவனுக்கு வழி இல்லாத என் வீட்டை காட்டிங்க தான் வந்து எங்களை கேட்டாரக்காண்டி ஹைவேஸ்க்காக வீட்டை இடின்னு எங்களை கேட்கல, ஹைவேஸ் Department கேட்கல.
வீடியா கட்டிங்க, பின்னாடி இருக்கிறவங்க வழி இல்லாம வீடியா கட்டிங்க.
அவங்க வந்து அவங்களோட பணம் வாங்கிக்கின்னு எங்கள் வீட்டை இடிச்சுக்கோ, அவங்களுக்கு வழி விட சொன்னாங்க. அவ்வளோதான் மேட்ரு. எங்கள் வீட்டை இடிக்கிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அந்த லேண்டுக்காரன் தான்.
வாங்க சொன்னா எப்படி சார் வாங்கினா? நாங்க அறுபது வருஷமா இருக்கிறோம், நாங்க அறுபது வருஷமா இருக்கிறோம்.
வழி இல்லாம எப்படி இடம் வாங்கினாங்க?
இன்னைக்கு என்ன இடம் அவனுக்கு வழி இல்லையே, அப்படி இடம் வாங்கினான். இன்னைக்கு வந்து ஏன் அந்த மாதிரி அராஜகம் பண்ணனா?
அதுக்கு காரணம் என்ன?
கட்ட கந்த இல்ல, துண்ண சோறு இல்ல, புண்ணுங்காக போந்து போந்து வந்தது வந்தது.
ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் இடம் இல்ல, வை
அந்த ஒரு வீட்டுக்கு காரணம் என்ன?
ஒரு ரூபாய் கூலி, ஒன்றரை ரூபாய் கூலி தான் நாங்க வேலை செஞ்சுங்க சாப்பாடு.
பாதுகாப்புக்கு வரோம் பாதுகாப்புக்கு வரோம்னு சொல்றாங்க.
பாதுகாப்பு வர பாதுகாப்பு வர எங்களை எப்படியா சார்
சமைக்க சாப்பிட கூட ஒரு பாத்திரம் எடுக்கிறதுக்கு
அப்போ
நடுத்தல நிக்க வைப்பாங்க?
விடல. அப்புறம் என்ன பாதுகாப்பு இவங்க?
ஐஎன்சி ரோடுக்காரர் வந்து இப்ப எடுக்க சொல்றல, அதுக்கு முன்னாடி அந்த அறிக்கை குத்துண்டா நாங்க ஒரு சென்ட் எங்களா வாங்கிருப்போம்ல.
நடுத்தல சார் நிக்க வைப்பாங்க. ரொம்ப அநியாயம் சார் இவங்க.
இப்ப எங்களால ஒரு சென்ட் வாங்க முடியுமா? ஒரு சென்ட் எங்களால வாங்க முடியுமா? எங்களை நடு ரோட்ல வச்சுங்க. எங்களுக்கு மூணு பொம்பளை பசங்க, நாங்க எங்க பாத்தின்னு பத்துக்கிறது?
அது ஏன் சார் இவ்வளவு காவா வருது, அதுக்கு மேல ஏன் சார் போகணும்?
நடு ரோட்ல பத்துக்க முடியும்? இது ரொம்ப அன அராஜகம் பண்றாங்க. ஆனா
ரொம்ப அநியாயம் பண்றாங்க சார் இந்த கவர்மெண்ட், ரொம்ப அநியாயம் பண்றாங்க.
கேட்டாக்கா அந்த வீடியோ கேட்டாக்கா என்ன
எங்கள் மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், நாங்கள் வீடு இல்லாமல் நிற்கிறோம். இது வந்து முதலமைச்சர் காலத்துக்கு போகிற வரைக்கும் நாங்கள் வந்து ரோட்டில் தான் இருக்க போகிறோம். எங்களுக்கு வேறு இடம் கிடையாது, வேறு வழியும் கிடையாது, ஒரு சென்ட் இடம் கூட கிடையாது.
எங்களுக்கு ஒரு சென்ட் இடம் கிடையாது சார்.
நைட்டம் பகலாம் நாங்கள் இங்கே தான் படுக்க போகிறோம். இதுக்கு காரணம் முதலமைச்சர் வந்து இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாரு, கட்சியில் இருக்கிறவங்க என்ன காரணம் சொல்கிறாங்களோ வந்து எங்களுக்கு சொல்லட்டும். அவங்க வர வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். ஹைவேஸ் Department எதுக்காக எங்கள் வீட்டை இடிக்கிறாங்க? Drainage பாஸ் ஷேப்பில் வருமா?
Drainage ஸ்ட்ரைட்டாக வர வேண்டிய Drainage பாஸ் ஆப்பில் வருமா? Drainage வந்து பின்னால் எங்கள் வீடு இருக்குது. அவன் வந்து அந்த இடத்துல லேண்ட் ஓனர் வந்து இவங்களுக்கு பணம் கொடுத்து எங்கள் வீட்டை இடிக்க சொல்லி அர அரவிந்த் குமார்ன்ற Highway டிபார்ட்மெண்ட்டுக்காரன் தான் வந்து எங்களை அவன் ஏன் வீட்டை கட்டுறீங்க, அவனுக்கு வழி விடாது, ஏன் வீட்டை கட்டுறீங்கன்னு தான் அவர் முதல் கேள்வியே எங்களை வந்து அதான் கேட்டார். நான் Drainage போட போகிறேன், எனக்கு வீட்டை காலி பண்ணி கொடுங்கன்னு அவர் கேட்கல. அந்த இடத்துக்காரனுக்கு வழி விடுங்க, வீட்டை இடிச்சுட்டு வழி விடுங்கன்னு முதல் கேள்வி நான் கேட்டது வந்து அரவிந்த்ராஜ்.
எனக்கு மூணு பொம்பளை பசங்க, எனக்கு இருக்குது வீடு தான். என் வீட்டுக்கார குடிக்காரன், நான் எங்க படுக்க முடியும்? நடு ரோட்ல பாம்புல எத்தனை கழுத்துன்னு படுக்க முடியுமா? பொட்டை பசங்க வச்சு நான் படுக்க முடியுமா ரோட்ல? வீடு வச்சுட்டா நான் எங்க போறேன்? எனக்கு வீடு வேணும். இல்ல எனக்கு எதுவும் ஒரு பதில் சொல்லணும். என் பொம்பளை பசங்களை எங்க எடுத்துன்னு போறேன்? படிக்கிற பசங்க பசங்க படிக்கிற பசங்களை எத்தனை நான் எங்க சார் போய் படுத்துக்க முடியும்? எப்படி போக முடியும்? நாங்க எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். போலீஸ் கேட்டா அரெஸ்ட் பண்ணுன்றாங்க, வேன்ல ஏத்துன்றாங்க, இங்கிலீஷ்ல பேசுன்றாங்க. பிஓ ஆர்ஏ என்ன சொல்றாங்க, ஏத்து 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 அதிகாரம் பண்றாங்க. எப்படி எங்களை அரெஸ்ட் பண்ண முடியும்? எங்க வீட்டை வச்சு அரெஸ்ட் பண்ண முடியுமா? ஒரு நாளைக்கு எனக்கு நூறு ரூபாய் சம்பளம், ஒரு நாளைக்கு எனக்கு நூறு ரூபாய் சம்பளம். இன்னைக்கு கார்டன்ல வேலை செய்யறேன், நூறு ரூபாய் சம்பளத்துக்கு தான் நான் ஒரு குண்டா வாங்குறேன். குண்டான வச்சு போட்டா என்னால வாங்க முடியுமா? எதுக்கு தூக்கி விடுறாங்க? எதுக்கு தூக்கி விடுறாங்க? இதுனா அராஜகம்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.